ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி thaiamavasai. இன்றைக்கி எங்கள் வீட்டில் என்ன சமையல்னு பார்க்கலாமா? வாங்க. இப்போ காயெல்லாம் கட் பண்ணி வச்சுட்டேன். உருளைக்கிழங்கு பட்டாணிலாம் அவிச்சு வச்சுருக்கேன். இப்போது கருணக்கிழங்கையும் அவிச்சு வச்சுட்டேன். இப்போ நம்ம சமையல் ஆரம்பிக்க வேண்டியது தான். இப்போ சவுச்சவு கூட்டுக்கு பாசிப்பருப்பை ஒரு அரை வேக்காடு வேக வச்சு எடுத்துக்குவோம். இப்போ கருணக்கிழங்கு குழம்பு செய்ய இப்போ கடாய் வச்சிட்டேன். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இப்போ கடுகு போட்டுறேன். சோம்பு, பெருங்காயம், கருகாப்பிலை. இப்போ இந்த நறுக்குன்னு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயம் வதங்கிட்டு இருக்கு. இதில் நல்ல கருணக்கிழங்கு சேர்த்துக்கிறேன். இதை ஒரு திறக்கு திறக்கிட்டு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிடுறேன். இதில் மஞ்சத்தூள், மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், உப்பு. இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிருவோம். இப்போ வந்து பருப்பு அவிஞ்சிருச்சான்னு பார்ப்போம். இப்போ இது அரை பருப்பு அவிஞ்சிருச்சு. இப்போ இதுலேயே இப்போ நம்ம நறுக்கி வச்ச வெங்காயம், இந்த சவுச்சவு இதெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ இதுலேயே எல்லாம் அவிஞ்சிரும், பருப்பு கிருப்பு எல்லாம். இப்போ குழம்பு கொதிச்சிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம இதை கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கலாம். கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ சவுச்சவு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் தாளிச்சு ஊற்றிட வேண்டியதுதான். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ உளுந்து போட்டுக்கிறேன். இப்போ ஜீரகம் போட்டுக்கிறேன். இப்போ கருகாப்பில் இதை தாளித்து இதில் கொட்டிட்டு இப்போ இது ஒரு 2 நிமிஷம் அடுப்பில் இருக்கட்டும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து பாயாசத்துக்கு முதல்ல பாலை காய்ச்சிக்கிட்டுருவோம். இப்போ இந்த அடுப்பில் உருளைக்கிழங்கு மசியல் பண்ணுறதுக்கு கடாய் வச்சுட்டேன். எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பால் காஞ்சிருச்சு. நான் அடுப்பு ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதில் கடுகு சேர்த்துக்கிறேன். சோம்பு போட்டுக்கிறேன். இப்போ வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதில் பூண்டு சேர்த்துக்கிறேன். இதில் தக்காளி சேர்த்துக்கிறேன். தக்காளி வெங்காயம் வதங்கிட்டு நான் கருவேப்பிலை போடாம வந்துட்டேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இதில் வந்து மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், தனியாத்தூள், உப்பு போட்டு இதில் கொஞ்சம் அப்படியே தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்குவோம். இப்போ இதில் கீரையை பண்ணிடுவோம். அதுக்கு எண்ணெயை ஊற்றிடுறேன். இதில் கடுகு சேர்த்துக்கிறேன். உளுந்து, வரமிளகா, வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இதில் கீரையை சேர்த்துக்கிறேன். இந்த கீரை நல்லா வேகட்டும். அதுக்குள்ளேயும் இங்கே வந்து நம்ம இந்த வேக வச்ச உருளைக்கிழங்கு பட்டாணி எல்லாம் சேர்த்துக்கலாம். இதில் இந்த உருளைக்கிழங்கும் பட்டாணி போட்ட மசியல் ரெடி. இதை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நான் முதலே உப்பு போடலை. இப்போ நான் இதை ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சு தான் நான் உப்பு போடுவேன். இதில் உப்பு போட்டுக்கிறேன். இதில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாயசத்துக்கு சேமியா, முந்திரி, கிஸ்மிஸ் எல்லாம் வறுத்து எடுத்துக்குவோம். இப்போ நெய் ஊற்றிடுறேன். முந்திரியை சேர்த்துக்கிறேன். இந்த கிஸ்மிஸையும் சேர்த்துக்கிறேன். இதை வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்குவோம். நெய்லேயே இந்த சேமியாவை வறுத்துக்குவோம். இது ஆல்ரெடி வறுத்த சேமியா தான் இருந்தாலும் நான் கொஞ்சம் நேரம் வறுத்துட்டேன். இப்போ நம்ம தண்ணியை ஊற்றி வேக வச்சிடலாம். சேமியா வேகட்டும். இப்போ சேமியா வந்துட்டுருக்கு. இப்போ வந்து இதில் காய்ச்சின பாலை இதில் ஊற்றிடுறேன். கொஞ்சம் ஊற்றிக்குவோம், கொஞ்சம் எடுத்து வச்சிடறேன். லாஸ்ட்டாக இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதில் சர்க்கரையை சேர்த்துக்கிறேன். இது வந்து ஆறுனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெட்டியாயிடும். அதுக்காக தான் அந்த பால் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் அதை நம்ம அதில் ஊற்றி கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து ஏலக்காய் சேர்த்துக்கிறேன். இந்த வறுத்து வச்ச கிஸ்மிஸ் முந்திரியையும் சேர்த்துக்கிறேன். எங்கள் வீட்டில் சமையல்லாம் முடிஞ்சிருச்சு. பார்க்கலாமா? சுட சுட சாதம், கருணக்கிழங்கு குழம்பு, சவு சவு கூட்டு, பருப்பு மசிச்சிருக்கேன், நெய், பாயசம், உருளைக்கிழங்கு பட்டாணி போட்டு மசியல், கீரை பொரியல், அப்பளம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Meenu's Adupadiக்கு subscribe பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.